ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அனு கால் பண்ணி ராகவ்கிட்ட இந்த மாதிரி ஆகாஷ் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அது ஒரு மாதிரியாக பேசினாங்க, என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு தகவலை சொல்கிறாங்க. உடனே போய் ரூம் ரூமாக தேடுறாங்க, எங்கேயுமே காணோம், வெளியில் போயிட்டான் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கள், அவங்க ஒரு மாதிரியாக பேசினாங்க அப்படின்னு பதட்டத்தோடு சொல்கிறாங்க அனு. ராகவ் ஃபீல் பண்ணுறாங்க, என்ன இது, அப்போ ஆகாஷ் சொன்ன மாதிரி அனு மனசில் ஆகாஷ் இருக்காங்களா, ஏன்னா இவ்வளோ பதட்டம் நடுக்கம் ஒரு அக்கறையெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம முதல் ஆகாஷை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டலாம் கேளுங்க, ஒரு பர்த்டேக்கெலாம் எங்களை கூட்டிகிட்டு போனார், அங்கே கேளுங்க அப்படிங்கிறாங்க அனு. அது மாதிரி எல்லா ஃப்ரெண்டுகிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, யாரும் வரல அப்படிங்கிறாங்க. அப்புறமா தான் ஃப்ரெண்டுக்கு சொல்லி ஆகாஷோட நம்பரை சொல்லி அவங்களோட லொக்கேஷன் கேட்குறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக போகிறாங்க. பாவம் புள்ள அப்படியே மயங்கி போய் கிடக்குறான். ஆகாஷ் ஆகாஷ்னு கதற கதற இருக்கே, கண்ணு கலங்குது ராகவ் பார்க்கையில. என்னடா ஆகாஷ் பண்ணி வச்சிருக்க, என்னடா இவ்வளோ மாத்திரை தின்றுருக்கு அப்படின்னு சொல்லி பாதி மாத்திரை முழுங்க போகிறாங்க. ஆனால் தட்டி விட்டுறாங்க. அது மட்டும் சாப்பிட்ருந்தா இந்நேரம் உயிர் போயிருக்கும், கோமாவுக்கு போயிருப்பாங்கன்னு டாக்டரே வேற சொல்லிடுறாங்களா. எந்திரா எந்திரா அப்படிங்கிறாங்க. அணு இல்லாத உலகத்தில் நான் பார்க்கவே நினச்சி கூட பார்க்க முடியல, அவங்க வாழ்க்கை என்னை விட்டு போகிறாங்க, தற்காலிக பிரிவு கூட என்னால் தாங்க முடியல, நிரந்தரமாக போகிறது என்னால் தாங்க முடியலண்ணா அப்படிங்கிறாங்க. டேய் எந்திரடா எந்திரடாங்கிறாங்க. அப்படியே ராகவ் கண்ணத்தை உருவி முத்தம் கொடுக்குறாங்க ஆகாஷ். சாக போயில கூட அந்த அண்ணனை நினச்சி முத்தம் கொடுத்துட்டு எனக்கு அவ்வளோதானா எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு அப்படியே மயங்கிடுறாங்க. அள்ளி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாரு. அங்கே போய் நல்லபடியாக நாங்கள் பார்த்துட்டோம், நல்ல வேலை நான் நாலு மாத்திரை கொடுத்துருந்தா கூட போயிருந்துருக்கும், உயிர் போயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் நான் என் தம்பியை பார்க்குறேன்ட்டு போய் பேசுகிறாங்க. ஏன்டா அப்படி பண்ண அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சத்தியம் கொடுறா அப்படிங்கிறாரு. நீனு சத்தியம் பண்ண என்னை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சத்தியம் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு கால் பண்ணுறாங்க. ராகவ் ஃபோன் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை, சும்மா அவனுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசாமல் நிம்மதி நிம்மதியாக தூங்குங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் நிம்மதியாகிறாங்க அனு. என்னம்மா இந்த மாதிரி அவன் மாத்திரையை சாப்பிட்டான் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா இந்த ராகவ் எதுவுமே சொல்லாம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷை பார்த்து சொல்கிறாங்க, அனு தாண்டா கால் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஆயிரம் வாட்ஸ் பல்ப்பு அப்படியே ஆகாஷ் முகத்தில், என்னண்ணா சொல்கிறீங்க? ஆமாம் அனு தான் கால் பண்ணி நீ ஓயாமல் உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு அவங்க தான்டா கேரிங் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ என் மனசுல தோணுதுடா அவங்க உன்னை லவ் பண்ணுறாங்கன்னு. அப்பாடா இப்பாவது நீ நம்புனியே, எல்லாரும் சொன்ன மாதிரி நானே நினச்சிட்டேன், ஒருவேளை அவங்க மனசில் நான் இல்லையோன்னு அப்படின்னு ஆகாஷ் புலம்புறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. உண்மையிலே உன்னை லவ் பண்ணுறாடா அப்படின்னு என்னை எப்படியாவது சேர்த்து வச்சிருந்தா நான் கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்துடுறாங்க ராகவ். வந்த கையோட அபி பைக்கில் போயிட்டுருக்காங்க. அப்படியே வழியை மறைச்சி காரை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு எதுக்கு நீங்கள் இங்கேயும் வந்து தொந்தரவு பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. யாருன்னு வந்து பார்த்தா ராகவ். ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, உன்னால் எனக்கு எல்லாமே போச்சு, பயங்கரமாக டென்ஷனில் இருக்கேன், நீ வா சென்னைக்கு வா. எதுக்கு நான் சென்னைக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. அங்கே நீ நடிச்சு கொடுத்த ஆடுலேருந்து எல்லாரும் கூப்பிட்றாங்க, நீ தான் வந்து நடிச்சு கொடுக்கணும்னு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ வர்றியா இல்லையா, இப்படி தான் ஆகாஷ் அணு விஷயத்துலையும் நீ வந்து அப்படியே தாந்தோண்டித்தனமாக பேசிக்கிட்ட, இப்போ நீ கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறாங்க ராகவ். உடனே அபி இருந்துட்டு நான் வர முடியாது வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துலேருந்து டமால்னு எந்திரிக்கிறாங்க. அபி இது வரைக்கும் கனவு கண்டிருக்காங்க.
அடச்சே என்ன நீங்கள் கனவுல வர்றீங்க அப்படின்னு சொல்லி, என்ன இந்த டென்ஷன் பார்ட்டி, கனவுல கூட கனவுல வந்து பேச பற்றி எல்லாத்தையுமே நான் சொல்லிவிட்டேனே, ஏன் இப்படி கனவுல வராரு, அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க அபி. நல்ல வேளை நம்ம கனவு கண்டது இந்த மாதிரி அக்கா கண்டுக்கல, அக்கா நல்லா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சைலண்டாக கண்ணை மூடி தூங்கிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.